வணக்கம் ஜட்ஜையா. தன்னிலை விளக்கம் கொடுக்கறதுக்காக உங்ககிட்ட நான் அனுமதி கேட்டேன். அனுமதி கொடுத்த உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எதிர்கட்சிக்காரங்களும் உட்கட்சியில் எனக்கு வேண்டாத சிலருமா சேர்ந்து அரசியல்ல மேல்மட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி என் மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி கோடி கோடியா கொள்ளையடிச்சதா சொல்லி அரசாங்க பணத்தையும் மக்கள் வரி பணத்தையும் நான் சுருட்டனதா கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஆனா என் வக்கீல் அழகா வாதாடினாரு, நான் எந்த விதமான தப்புமே செய்யலன்னு. அதை நீங்க அப்படியே ஏத்துக்கிட்டீங்க. ஏன்னா என் பேர்லயோ இல்ல என் பினாமி பேர்லயோ அசையும் சொத்துக்களோ அசையாத சொத்துக்களோ எதுவுமே கிடையாது. அதான் உண்மை. பேரறிஞர் அண்ணா ஒரு தடவை சொல்லியிருக்காரு, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு அப்படின்ட்டு. அது முற்றிலும் உண்மைங்க. ஏன்னா இப்ப எங்க மாதிரி ஆளுங்கிட்ட இருந்து பதவியை பறிக்கலாம், எங்க மேல விசாரணை கமிஷன் போடலாம், இல்ல ஜெயில கொண்டு போய் எலி ஓடுற இடத்துலயும் கொசுக்கடி இருக்கிற இடத்துலயும் ஒரு 10 நாள் உட்கார வைக்கலாம். அதுக்கு மீறி இந்த மாதிரி கூண்டுல கொண்டு வந்து நிப்பாட்டலாம். ஆனா அதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா சட்டத்துல அவ்வளவு ஓட்டை இருக்குதுங்க. அந்த ஓட்டையில நம்ம வக்கீல்கள்லாம் பிரமாதமா கிண்டி கிழங்கு எடுத்துருவாங்க. இப்ப நம்ம வக்கீல பாத்தீங்களா எப்படி வாதாடினாரு, அடிச்சு பின்னி பீஸ் ஆக்கிட்டாருல. என்னங்க சொன்னாரு? புத்தன், இயேசு, காந்திக்கு அப்புறம் என்ன மாதிரி ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டாருல. அது ஐயா ஜட்ஜையா நீங்களும் அப்படியே ஏத்துக்கிட்டீங்கல்ல. ஆனா ஜட்ஜையா நினைக்கிற மாதிரி நான் ஒரு உத்தம புத்திரன் இல்ல, நானும் ஊழல் செஞ்சிருக்கேன். ஐயா ஜட்ஜையா, இந்த ஒரு வருஷ காலத்துல நான் சுமாரா எவ்வளவு ஊழல் செஞ்சிருப்பேன்னு சொல்லுங்க பாக்கலாம். சரி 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 சரி, அந்த சீட்ல உட்காந்துட்டு அதெல்லாம் சொல்ல முடியாது. அண்ணாச்சி பத்திரிக்காரர, நீங்க தான் நம்மளை பத்தி பக்கம் பக்கமா எழுதுனீங்க, சொல்லுங்க நான் என்ன பண்ணிருப்பேன்னு சொல்லுங்க பாக்கலாம். இந்த ஒரு வருஷ காலத்துல
நீங்க 30 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் பண்ணிருக்கீங்க.
30 கோடியா? என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமா தெரியுதா? எவ்வளவு சம்பாதிச்சு தெரியுங்களா? 5000 கோடி. ஒரு வருஷத்துக்கு 5000 கோடினா 5 வருஷம் முழுசா உட்கார்ந்து இருந்தா 25,000 கோடிங்க. இது எனக்கும் கிடைச்சது, எனக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கும் கிடைச்சிருக்கு, எனக்கு அப்புறம் வரப்போறவங்களுக்கும் கிடைக்கும். புதிய நதிநீர் திட்டம் அப்படின்னு அறிவிச்சுட்டு டேமே கட்டாம விட்டேன் பாருங்க, அதுல சொலைய 1000 கோடி வந்துருச்சுங்க. அப்புறம் இந்த பஸ் டிக்கெட் உயர்த்தனமே, அதுல ஒரு 100 கோடி. இந்த நலத்திட்டம் சொல்லி 10,000 கோடி 20,000 கோடிக்கு அனௌன்ஸ் பண்ற பாருங்க, அதுல பூரா 20% கமிஷனுங்க. இப்போ 20% நம்மளுக்கு லஞ்சமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் ஒரு 30% லாபம் எடுத்துக்குவான். மீதி இருக்கிற காசுல ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தினா அதுல எப்படிங்க தரம் இருக்கு? ஐயா வேண்டான்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் வாங்குறாங்க நீங்களும் வாங்கிங்க, எல்லாரும் வாங்குறாங்க நீங்களும் வாங்கிக்கன்னு நச்சோ நச்சு நச்சுறாங்க. சரி குடுக்கறத குடுக்கறானுங்க, தரமாத ஒழுங்கா இருக்கட்டு கடைசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி கண்ட்ரோல் ஆக்ட்னு ஒரு ஐட்டத்தை போட்டனுங்க. அப்புறம் தமிழ்நாடு முழுக்க ஒரே நாள்ல ரைடு நடத்தி மாஜி மந்திரிகள் எம்எல்ஏக்கள் அரெஸ்ட் பண்ணி அவங்க அடிச்சு வச்சிருந்த பொட்டியில கை வச்ச பாருங்க, அங்கதாங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு வச்சாங்க ஆப்பு. அவங்க வச்ச ஆப்புல இப்ப இங்க நிக்கிறேன்.
எவனோ ஒரு பஸ் முதலாளி கோடி கோடியா பணத்தை கொண்டு போய் மந்திரி கிட்ட கொடுக்குறான். இதில் நமக்கு என்ன போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க? இது யாரு வீட்டு பணம்? உங்க வீட்டு பணம். நம்ம கிட்ட ஒரு 100 கோடியை லஞ்சமா கொடுக்குறான்னா அதை அவன் எப்படி திருப்பி பிடிக்கிறான்? பஸ் டிக்கெட்டை உயர்த்துவதன் மூலமாக உங்க பாக்கெட்டுக்குள்ள கையை வைக்கிறான். இது மேட்டர் எப்படி வருதுனாங்க, சைக்கிளை லைனா நிறுத்தி வச்சு ஒரு சைக்கிளை தள்ளி விட்டா தட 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 தடன்னு எல்லா சைக்கிளும் சாயுது பாருங்க. அது மாதிரி அதுல கடைசி சைக்கிள் தான் மக்களாகிய நீங்கள். அதிகமா நசுங்கிறது நீங்க தான். தெரியாத கேக்குறேன், பஸ்ல யாரோ ஒருத்தன் ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ பிக் பாக்கெட் அடிச்சான்னு வச்சுங்களேன், அவனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு போலீஸ்காரங்க எல்லாம் சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. போலீஸ்காரங்க சாத்துறா பரவாயில்லைங்க, பொதுமக்களாகிய நீங்களே அவனை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறீங்களா? 5 ரூபாயும் 10 ரூபாயும் திருடின அந்த சின்ன திருடனே அந்த மிதி மிதிக்கிறவங்க எங்களை மாதிரி பெரிய திருடங்களை என்ன மிதி மிதிக்கணும்? ஐயா சாமி மிதிக்கலன்னா பரவாயில்ல, தலைவன் புண்ணாக்கு தெருப்புழுதி புடலங்கான்னு தலைவை தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்களே. சரி பாவா, நீங்களும் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான். ரொம்ப ரொம்ப திருடனவங்க, ரொம்ப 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 திருடனவங்க, தெரிஞ்சு திருடனவங்க, தெரியாம திருடனவங்க. அதாவதுங்க, தப்ப தப்பு தப்பா செஞ்சா தப்புங்க, தப்ப தப்பு இல்லாம செஞ்சா தப்பே இல்லைங்க. அதாங்க நம்ம ஒரு அரசியல். நாங்க தான் செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு கொள்கையை பரப்புறதுக்காக ஆளாளுக்கு தனியா டிவி வேற வச்சுக்கிட்டு இருக்கிறோமே. ஜட்ஜையா, ஒரே ஒரு வருஷம் தான் ஆட்சியில் இருந்தேன், எப்படி சம்பாத்தியா? ஆனா அந்த வெள்ளைக்காரனுக்கு அறிவே இல்லைங்க. 200 வருஷம் இந்தியா வாண்டா. என்ன பண்ணா? ஊட்டி கொடைக்கானலுக்கு ரோடு போட்டா, பாலம் கட்டினா, ஆஸ்பத்திரி கட்டினா, பள்ளிக்கூடம் கட்டினா, கரண்ட்டை கொடுத்தா, எல்லாம் பண்ணிட்டு போகும்போது இத்தச்சோடு கோஹினூர் வைரத்தையே ஒரு மயில் பொம்மையை மட்டும் தான் தூக்கிட்டு போனான். அதுக்கே நம்ம ஆச்சா போச்சா தஞ்சா தக்கார் குறிச்சோம். நியாயப்படி அவன் நம்மளுக்கு பண்ணதுக்கு நாமளே அதை அவனுக்கு கிஃப்டா கொடுத்துருக்கணும். அப்புறம் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சு 250 வருஷம் தான் ஆச்சு, எப்படி டெவலப் பண்ணிட்டு. ஆனா நாம கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி.